இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி சித்திரை வருஷ பிறப்பு. மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். கடக ராசி நெருப்பு, நிலம், காற்று, தண்ணி ராசி. எப்பயுமே உடம்ப ஜில்லுன்னு வச்சுக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையா இருக்கக்கூடிய ராசி. பிராமண ஜாதின்னு சொல்லுவாங்க. ரெண்டு டைம் குளிச்சு உடம்ப அப்படி ஒரு பக்குவம் வச்சுக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மை உடையவங்க. பொதுவாக இந்த எழுத்து மூலியமாகவே பேசக்கூடிய தன்மை உடையவங்க நீங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு தாங்க யோகமே. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சு அஷ்டம சனி பகவான் உங்களை ஜாதகத்தை விட்டு விளங்கி இப்போ வந்து ஒன்பதாவது இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. ரெண்டரை வருஷம் நீங்கள் கஷ்டந்தாங்க பட்டிருக்கணும், நஷ்டம்தான் பட்டிருக்கணும், அவமானங்கள் அவப்பேர்களும் பட்டிருக்கக்கூடிய தன்மையும் உண்டு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நிறையா டாக்டர்ஸ் நிறையா இருப்பீங்க, அரசு சம்பந்தப்பட்ட வக்கீல்கள் நிறையா இருப்பீங்க. இப்படி க கலைத்துறையில் பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகளும் உடையக்கூடிய ராசிகளும் இந்த கடகராசி தான். ஆனால் இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு விரயம்தான். மண்ணும் விரயம் பொண்ணு விரயம். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய தன்மையும் உண்டு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கடகராசியாக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவிக்கும் உங்கள் அம்மாக்கும் ஆகாது. கடகராசியில பெண்கள் இருந்தீங்கன்னா உங்கள் மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. கடகராசி உள்ள ஆண் பெண் இருவருக்கும் குழந்தைங்க ஒரு ஓரளவுக்கு மெச்சூரிட்டான ஒரு குழந்தைகள் ஒரு எயிட்டீனுக்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்க உங்கள் பேச்சு கேட்காது. தானே ராஜா தானே மந்திரின்னு சொல்லி உங்களுக்கு மன மனக்குறையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. என்னடா வாழ்க்கை இது, கடன் வாங்கி கடன் தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன், தாங்கடன் வாங்கி வீங்கடன் தான் அடைச்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு சந்தோஷமான அமைப்பு இல்லை, ஒரு யோகங்கள் இல்லைங்கிட்டு ஒரு ஒரு நாளும் புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையும் கடகராசிக்கு உண்டு. கடகராசி உள்ள பெண்கள் கொஞ்சம் ஏமாறக்கூடிய தன்மைகள் உண்டு பாசத்துக்கு. கடகராசி உள்ள ஆண்கள் வந்து மனைவிக்கு துரோகம் பண்ணியிருக்கக்கூடிய தன்மையும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டு. அழகான மனைவி இருந்தாலும் குரங்கு போல பொண்ணு பார்ப்பாங்க கேட்கறது ஒரு விதியும் கூட. அஷ்டம சனி யார் யாருக்கு நடக்கோ கடகராசியில் ஒரு உதாரணமே வச்சுக்கோ. ஒரு அஷ்டம சனி நடக்குன்னா ஒரு டாக்டராகவே இருக்கட்டும், அந்த டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா மதமுற்று மதம் மாறின ஒரு ஆண் கூட தொடர்பாக இருக்கலாம், இல்லை மதமுற்று மதம் மாறினவனை கல்யாணம் கூட பண்ணிக்கலாம். டாக்டர் தான், ஆனால் அவங்களுடைய டிப்ரெஷனையும் அவங்களுடைய தன்மையும் இப்படி போகும். இருந்திருந்தாலும் கடகராசியில பெண்கள் தாங்க பாவம்.
ஏன் பெண்கள் பாவம்னா, உங்க பேச்சு வந்து நீங்க உங்களுக்கு சொல் புத்தி இருக்காது, சுய புத்தி இருக்காது. மண்டையில தலையில மை தடவுனா எப்படி ஆடுவீங்க, அந்த மாதிரி ஆடி ஓடி தாம் வாழ்க்கையவே இழந்திருக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு உண்டு. ஆனா கடகராசியில உள்ள ஆண்கள் ஆன்மீக தோரணையில இருந்திருந்தா தப்பிச்சுக்கிட்டீங்க. ஆன்மீக தோரணை இல்லைன்னா கல்யாணம் ஆன ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க. ஏன்னா அஷ்டம சனி சும்மா கிடையாது. கையில காசு இருந்தாவே தேவையில்லாததுக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடாது. தான் வீட்டுக்கு செலவு பண்ண மாட்டீங்க, அடுத்தவங்களுக்கு தான் செலவு பண்ணுவீங்க. அது காதலாகி தேவையில்லாத இடையூறுவாகி வீணான மனக்கசப்பாகி கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சஞ்ச சச்சரவுகள் சஞ்ச சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய தன்மைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் போட்டு விடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு பாக்கிய சனி, லாப சனின்னு சொல்லலாம், பாக்கிய சனின்னு சொல்லலாம். பணங்காசு எந்த பக்கத்துல இருந்து வரும்னு சொல்ல முடியாது. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு தசை தானே. நாலுக்கு நாலு துணை தசைன்னு ஒரு நாலு தசை இருக்கு, எட்டு தசை இருக்கு. எட்டு தசையிலேருந்து உங்களுக்கு காசு வர்றதுக்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு இனிமே தாங்க. நிறைய ஃபியூச்சரை சேர்த்து வைக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகள் வரும். வீடு நிலம் சொத்து சுகம் வாங்கக்கூடிய, கார் வண்டி பங்களா வாங்கக்கூடிய ராசியும் கடகராசி தான். உங்களுக்கு தான் யோகம் இருந்திருந்தாலும் கணவன் மனைவி அனுசரிச்சு போங்க, கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க. போதும், இத்தனை வருஷம் நீங்க கஷ்டப்பட்டதெல்லாமே போதும். மனைவி மக்களோட சந்தோஷமா அனுசரிச்சு அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு முறையா போயிட்டு வந்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு உச்சகட்ட யோகங்கள். ஸ்டார்ன்னு சொல்லலாம். ஒரு ஸ்டார் கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். நீங்க சாப்பிட்ற ஜீவனாம்சம், நீ என்ன தொழில் பண்ணி அந்த தொழில் காரகன் யாருன்னா சனி பகவான். அஷ்டமத்துல எட்டுல இருந்து இடையூறுல கொடுத்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுச்சு. ஒருவேளை நீங்க தப்பு எதுவும் பண்ணியிருந்தீங்கன்னா கடகராசிக்கு எட்டாவது வீட்டுல வந்து இப்ப ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் பயிற்சியாக போகுது. உடல் நோயை கொடுக்கும், மன வலிமையை குன்றி கொடுக்கும், தேவையில்லாத டிப்ரெஷனை கொடுக்கும். அதனால தான் நல்லபடியாக ஆகி நல்ல எக்ஸசைஸ் பண்ணி தான் உடம்பை பேணி பாதுகாத்துக்கிட்டு கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு கடகராசிக்காரங்களுக்கு. பாசத்துக்கே அடிப்படையான கடகராசி புள்ள குட்டிங்களுக்கு மனைவி மக்களுக்கெல்லாம் வாழ்ந்திருக்கீங்க. இருந்தாலும் உங்க உடம்ப பாருங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை பாருங்க. உங்களை யாரும் கேர் பண்ண மாட்டாங்க. ஓடி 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 உழைச்ச ஜாதகம் கடகராசி ஆண்கள் பெண்கள். இருந்தாலும் உங்க உடம்ப நீங்க இன்னைக்கு கேர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் பெயர்ச்சி உங்க உடலுக்கோ மன பயத்துக்கோ தனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமான்னு சொல்லக்கூடிய பயத்தை அடிக்கடி உண்டு பண்ணி கொடுக்கும்.
நீங்கள் தான் முறையாக வழிபடணும். உங்களுக்கு செய்வின சூனியங்களே பண்ணுவாங்க. உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக ஆகாமல் இருக்கிறதுக்கு சொந்தம் பந்தம் தான் சூனியம் வைக்கும். அதெல்லாம் விட்டு போய்கிட்டே இருங்க. ஒரே ஒரு ருத்ராட்சம் தரேன், வடபழனி முருகன் கோயிலுக்கு வாங்க, ஒரு ருத்ராட்சம் தரேன், அதை கெட்டுங்க. வாழ்க்கையை ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடகராசிக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் யோகம் வரக்கூடிய நேரம் உண்டு. காற்றுள்ள போதே தூத்திக்குங்க. கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தவித மூட நம்பிக்கையிலும் போகாமல், மிகைப்படுத்தாமல், உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டுங்கிறது எப்படின்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் முதல் நாள் இருந்து அடுத்த வருடம் ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆண்டு தமிழ் புத்தாண்டு என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு ஆண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக கடகராசிக்காரர்கள் இருக்க போகுதுங்கிற நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு சேனலை வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடைந்து உங்களுக்கு வந்து சேர்ந்து அதனால் நீங்க பயன் பெறுவீர்கள். ஃபைன். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு மாத ஆண்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதுவரை கடகராசிக்கு பதினொன்னாம் இடத்திலிருந்து ஓரளவுக்கு நல்ல பலனை, அதாவது அஷ்டம சனியை இருக்கக்கூடிய அமைப்பை கொஞ்சம் கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு பலனை கொடுத்துட்டு இருந்த குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறது. அதோட வீடாகிய தனுசு ஆகிய ஆறாம் இடத்துக்கு கடகராசிக்கு வந்து பார்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித மாற்றத்தை கொடுக்கக்கூடியதுங்க. அதே சமயத்துல நாலாம் இடத்தையும் பார்க்கிறார், அதே சமயத்துல எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அதே சமயத்துல சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர் கொடுக்குது. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியிலிருந்து வெளியில வந்தது உடனே புத்தாண்டு பிறக்கிறது ஒரு அற்புதமான விஷயம். ஸோ நல்ல மாற்றங்கள் நிறைய நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. ஏன்னா அஷ்டம சனியிலிருந்து வெளியில வர்றதே பார்த்தீங்கன்னா ஒரு ம ஒரு பல பல விஷயத்துல உங்களுக்கு அந்த தாக்கத்தை கொடுக்கும். பல விஷயத்துல அதை உணரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா சில விடையே தெரியாத சில விஷயத்துக்கு உங்களுக்கு விடைகள் தெரிய ஆரம்பிச்சிடும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்த ஸ்ட்ரெச் வாழ்க்கையில நம்ம அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எப்படி வாழ போறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த கடந்த ரெண்டு வருடமாக சில விஷயங்கள் வந்து லெஃப்ட்டும் போக முடியல, ரைட்டும் போக முடியலன்னு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில கன்ஃபியூஷனா இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் படிப்படியாக தமிழ் புத்தாண்டு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தமிழ் புத்தாண்டு வந்து கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன் கொடுக்குது. ஏன்னா அஷ்டம சனியிலேருந்து விலகிறதே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நல்ல விஷயம் தான். பெருசாக உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸு கோட கோடி கொட்டு பெரிய அமைப்பில் கொட்டுனாலும் பரவாயில்ல, ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில வர்றதே ஒரு நிறைய நல்ல ஒரு விமோச்சனத்தையும் ஒரு பெருமூச்சும் கொடுக்கக்கூடிய விடக்கூடிய ஒரு அருமையான அமைப்பா இருக்கு. அதே சமயத்துல ராகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு ஏழாம் எட்டாம் இடத்துக்கு வந்தாலும், சனி இருக்கிற இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வை பெறுவதனால கொஞ்சம் இன்டைரக்டான இன்கம், கொஞ்சம் வரவேண்டிய பணம் வந்து வசூலாகிறது, ஷேர் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் சம்பாதிக்கிறது, ஒரு இடத்தை கொடுத்து சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறது, நண்பர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பா மனைவி மூலமாகவோ மனைவியாக இருந்தால் கணவர் மூலமாகவோ சில பெனிஃபிட்ஸ் வர்றது, அது மாதிரி கொஞ்சம் அன்ஏர்ன்ட் இன்கம், இன்ஹெரிட்டன்ஸ், அடுத்தவங்க பணம், சொத்து, அது மாதிரி விஷயத்துலையும் பெனிஃபிட் வரும். ஸோ வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. இவ்வளவு ரெண்டு வருஷமா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு நல்ல வேலை மாற்றமே கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை மாற்றம். ஒரு படு சிக்கல்ல ஒரு வருஷத்துல போய் வம்பு வழக்குல போய் மாட்டி ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு சார், ஒரு கேஸ் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு, நல்ல ஒரு விமோச்சனம். அது மாதிரி பலதர மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய பிரச்சனைக்கு தகுந்த ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து சனி வந்து அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி விலகி பாகிஸ்தானத்துக்கு போகும்பொழுது அந்த இக்கட்டான சூழ்நிலை, வெளியில சொல்ல முடியாத சில பிரச்சனைகள், மனம் வந்து ஒரு சோர்வடையக்கூடிய அமைப்புகள், சோசியல் லைஃப்பை வந்து குறைச்சிக்கிட்ட ஒரு அமைப்புல இருந்த அஷ்டம சனிக்காரர்கள் இப்ப இயல்பான ஒரு வாழ்க்கைக்குள்ள வரக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ குரு வந்து பன்னெண்டாம் வீட்டுல போய் ஆறை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வெளிநாடு போறது, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றது, லோன் டாப் அப் பண்ணி சில பிரச்சனைகளை வந்து குறைச்சிக்கிறது, அபிவிருத்தி பண்றது, நம்ம ஸ்லோவாக போயிட்டு இருந்த பிஸ்னஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கிளம்புறது, கொஞ்சம் டெவலப் ஆகுறது, அதுக்கு வேணுங்கிற முதலீடு கிடைக்கிறது, ஒரு அடுத்தவங்க பணம், ஒரு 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 முதலீட்டாளர் அது ஒரு பங்குதாரர் மூலமாக கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ வர்றது, அது மூலமாக கொஞ்சம் சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறது. படிப்பு விஷயத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மேல் படிப்பு படிக்கிறதுக்காக வந்து வெளி மாநிலம் வெளிநாடு போகிறது, இது மாதிரி நல்ல அமைப்பு வந்து கடகராசிக்காரர்கள் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த ஆயில நட்சத்திரம் பூச நட்சத்திரத்துல ரொம்ப பாதிச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. ஸோ கண்டிப்பா வந்து புனர்பூசம், அந்த புனர்பூச நட்சத்திரத்தோட கடைசி ரெண்டு பாதம், முத கடைசி பாதம், அதே சமயத்துல பூச நட்சத்திரம் நாலு பாதம், ஆயில்ய நட்சத்திரம் நாலு பாதம் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம். குறிப்பா ஆயில்ய நட்சத்திரக்காரங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க ஒரு மாதிரியான ஒரு அமைப்பு, வெளியில சொல்ல முடியாத ஒரு அமைப்பு, ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதம் விடியுதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லாம் கொஞ்சம் பிரச்சனையாச்சு, கொஞ்சம் நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, ஃபினான்ஷியலாக கொஞ்சம் பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் இருந்ததெல்லாம் இழந்தோம், திடீர்னு ஒரு மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சு விட்டதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் படிப்படியான இயல்பான சுமூகமான ஒரு வாழ்க்கை சுச்சுவேஷனுக்குள்ள வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு ஒரு ரெண்டு வாரம் முன்னாடியே நடக்கக்கூடிய சனி சனி பயிற்சி கொடுக்குதுங்க. அதே சமயத்துல குருவும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல இருந்தாலும் நாலாம் இடத்தை பார்த்து இடம் சார்ந்த விஷயத்துல அதிகமான ஒரு ஒரு ஃபோக்கஸ், இடம், வீடு, வண்டி, வாகனத்துல வந்து நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணி வீடை விற்று வீடை வாங்குறவங்க, வீட்டை வந்து கட்டமைப்பு மாத்துறவங்க, இடம் கொடுத்து இன்னொரு இடம் வாங்குறவங்க, சின்ன வண்டியை கொடுத்து பெரிய வண்டி வாங்குறவங்க, அது மாதிரி நிறைய சுப விரயங்கள் செய்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு இருக்குதுங்க. அதே சமயத்துல ராகு கேது விஷயங்கள் வந்து கேது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ரெண்டாம் இடத்துக்கு வந்து குடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் நான் கொடுக்குறேன். என்னதான் அஷ்டம சனி முடிஞ்சாலும் கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க பேசுறது பண விஷயம், தனம், குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது வரும் பொழுது அது குருவின் பார்வையில் இல்லாமல் சுப பார்வையில் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசணும், கேஷுவலாக இருக்கக்கூடாது, கம்யூனிகேஷன் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். பொதுவாக பார்க்கும் பொழுது எல்லா அமைப்புகளும் ஓரளவுக்கு ஒத்து வருகிறது. அதே சமயத்தில் முதல் மூன்று மாதங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயே வந்து ராசிக்குள்ள இருக்கும் பொழுது கொஞ்சம் கோபதாபங்கள் வரக்கூடிய அமைப்புகளாக இருக்குது. கொஞ்சம் வந்து விவேகமாக இருந்தால் பிற்பகுதி வந்து மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய ஜூன் மாதம், மே ஜூன்லேருந்து ஒரு நல்ல பலாபலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை ரெண்டு வருடமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு மாதிரியான ஒரு ஒரு வெளியில சொல்ல முடியாத சில பிரச்சனைகள், ஒரு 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 மாணவர்களாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ரோக்ரஸ் இல்லை, ஒரு மாதிரி ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருதுங்க. இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வந்து தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, இப்போ எப்படி போ இருக்கக்கூடிய தசநாதன் புக்தநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறதுலாம் எல்லாம் வச்சு சேர்த்தி பார்க்கும் பொழுது இப்போ எக்ஸ்ட் உங்களுக்கு எப்போ விமோச்சனம் வருது, இந்த இந்த அஷ்டம சனி முடியிறப்பவே சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்துருமா, இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணுமா, ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் எப்படி இருக்குது, எது மாதிரி வாழ்க்கை முடிவுகள் எப்போ எடுக்கிறது நல்லது, அடுத்த மாற்றங்கள் எப்போ வரப்போகுதுங்கிறது தசாபுக்திகளை துல்லியமாக இந்திய வேத ஜோதிடம் என்று சொல்லப்படுகிற அந்த சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில கண்டிப்பாக பார்த்து நல்ல பலன்கள் பெற முடியுங்கிறது நம்ம நம்ம நேயர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இது பொதுவான பலன்கள் தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கடக ராசி அன்பர்களுக்கு விசுவாச தமிழ் புத்தாண்டு வருடம் எந்த மாதிரியா இருக்க போகுது? கடக ராசி அன்பர்கள் முதல்ல ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு டைம் தான் மார்ச் மாசம். நமக்கு அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு. ஏப்ரல் மாசம் புது வருட பிறப்பு ஆகுது. மே மாசம் உங்களுக்கு ராகு கேதுன்ற பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மாதிரியான அடுத்தடுத்த அந்த சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
இப்போ உங்களுக்கு அந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய ரிலீஃப் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க பெரிய ரிலீஃப் ஆச்சு, நாங்களே போக இடம் தெரியாம போயிட்டு இருக்கிறோம், எங்கேயும் எதுவுமே ரிலீஃப் ஆகல அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நீண்ட கால பிரச்சனைகள் இருக்குன்னா ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு அறிவுரை, என்னால் என்னுடைய வயதுக்கு மூத்தவர்களாக இருந்தா ஒரு ஆஹ் இதுவா வச்சுக்கோங்க, இல்ல கீழே வயதுக்கு கீழே இருக்கிறீங்க அப்படின்னா என்னுடைய அறிவுரையாக நீங்க ஜோதிட ரீதியாக வச்சுக்கலாம். உங்களுக்கு நீண்ட வருடங்களாக சில பிரச்சனைகள் இருக்கு, ஐந்து வருடத்திற்கு மேலாக இருக்கு, இல்ல மூன்று வருடத்திற்கு மினிமம் மூன்று வருடம் தான். இந்த மூன்று வருடத்திற்கு மேலாக பிரச்சனைகள் இருக்குன்னாலே நீங்க ஏதோ ஒரு கர்மாவை சுமந்து கொண்டுதான் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த கர்மா என்னன்னே தெரியாம நீங்க அதை பயணிச்சுக்கிட்டே இருக்கும்போது அதுல இருந்து நீங்க என்ன செஞ்சாலும் விடுதலையே ஆக முடியாது. அது எந்த கிரக பெயர்ச்சியா இருக்கட்டும், சனியா இருக்கட்டும், ராகு கேதுவா இருக்கட்டும், குருவா இருக்கட்டும், எந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆனாலும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் அந்த கர்மாவிலிருந்து நீங்க மீண்டு வெளியில வரவே முடியாது. அந்த கர்மாவுக்கு உண்டான தகுந்த ஒரு நிவர்த்திகள் செஞ்சீங்கன்னா தான் அடுத்த கட்ட ஒரு நிவர்த்தின்றது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால ஒரு மூன்று ஐந்து வருடத்திற்கு மேலாக ஒரு பிரச்சனைகள் தொடருது அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய அந்த கர்மாவை அறிஞ்சுக்கிறது நல்லது, எல்லா நட்சத்திர அன்பர்களுக்குமே ராசி அன்பர்களுக்குமே. இப்ப கடக ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். உங்களுடைய பாக்யாதிபதி மட்டும் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா வருடத்தின் முற்பகுதியிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே நீச்சம் இருக்கிறாரு. அந்த நீச்சமா இருக்கிறது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. ஏன்னா உங்களுடைய கர்மஸ்தானாதிபதி தான் நீச்சமா இருக்கிறாரு. உங்களால சில பரிகாரங்கள் நிவர்த்திகள் செய்யணும்னு நீங்க நினைச்சா கூட உங்களால செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன். அடுத்து தொழில்ல நிறைய ஒரு மேம்பட்ட முயற்சிகள் எடுக்கணும்னு நினைச்சா கூட அதற்குண்டான ஒரு பலன்கள் உங்களுக்கு இடைவிடாம கிடைக்காமலேயே இருக்கு. இதுதான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. எப்போதுமே ஒரு நெகட்டிவான எனர்ஜியோட பயணிச்சுட்டு இருக்கிறீங்க கடந்த ஒரு மூன்று வருடங்களாக. ரொம்ப பாசிட்டிவா எதுக்குமே ஒரு சிரிப்பு முகத்தோட இருந்த இந்த கடகராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருடங்களாக இரண்டரை வருடங்களாக வாழ்க்கையில சிரிப்பே போயிடுச்சு, என்னுடைய மகிழ்ச்சியே எனக்கு போயிடுச்சு, என்ன என் கூட பெற்றோர்கள் பேசிட்டு இருந்தாங்க, அவங்களும் இப்ப என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க இப்படின்னு அந்த ஒரு வாழ்க்கையில இருந்த அந்த ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை தொலைத்து நிற்பவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இதுக்கு என்னுடைய கிரகங்கள் காரணமா, இல்ல என்னுடைய விதிதான் இப்படி இருக்கா அப்படின்ற உரியான கேள்விகள் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும். இதுக்கு எல்லாமே சாதகமாக தான் இருக்கு. கிரகங்கள் கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் சாதகமா இல்லை. அடுத்து உங்களுடைய தசாபுத்திகள் அதற்கு ஒரு வழிகடாவா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க பழகக்கூடிய விதம் எல்லாத்தையுமே ஒரு வெள்ளந்தியாக, அதாவது வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய இடத்துல உங்களை ஏமாற்றும் நபர்கள் தான் உங்களை சுற்றி இருக்கிறார்களே ஒழிய உங்களுக்கு உண்டான ஒரு வளர்ச்சியை பற்றி யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஆனா நீங்க மற்றவர்களின் வளர்ச்சியை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. அதனால இந்தபடியான ஒரு அஹ் ஒரு வீழ்ச்சிகளை எல்லாம் நீங்க கடகராசி என்பர்கள் சம்பாதிச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த தமிழ் வருடத்திலயாவது நீங்க கொஞ்சம் உங்களை நீங்களே மாற்றிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். எப்படி முயற்சி செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை எதனால இந்த மாதிரியான கீழே இறங்கி இருக்குது, இந்த கிரகங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்றத நீங்க தீர ஆராய்ச்சி செஞ்சுக்கணும். எப்படி ஆரா ஆய்வு செய்வீங்க அப்படின்ற போது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நீங்க பலன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு இந்தந்த கிரகம் வலுவா இருக்கு, இந்தந்த கிரகம் வலுவா இல்லை அப்படின்றது தெரியும். அடுத்து தசாபுத்தி, இந்த தசாபுத்தி உங்களுக்கு இந்த பிரச்சனையை கொடுத்துருக்கு. நான் சொன்ன மாதிரி ஐந்து வருடங்களுக்கு மேலாக ஒரு பிரச்சனை தொடருது அப்படின்னா அது என்ன கர்மாவை சம்பாதித்து நீங்க வந்திருக்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு தீர்வுகளை நோக்கி பயணிக்கும் போது இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் இருக்க போது. அதே சமயத்துல குழந்தைகள் மூலமாக அதிகப்படியான விரயங்களை நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த அஹ் தமிழ் புத்தாண்டுல. இந்த கடகராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக அதிகப்படியான விரயங்கள், குழந்தைகள் மூலமாக அதிகப்படியான செலவுகள், அவங்களுக்குன்னு திடீர்னு ஒரு வேலை வாய்ப்புக்காக எங்கேயாவது காசு செலவழிக்கிறது, அரசாங்க உத்தியோகத்துக்காக காசு செலவழிக்கிறது, அடுத்து அவங்க பேர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அடுத்து அவங்களுக்காக சில படிப்புக்காக வெளிநாட்டு படிப்புக்காக சில விஷயங்களை செய்யறது, இப்படி அந்த குழந்தைகளின் வளர்ச்சிக்காக சில விரயங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த காலகட்டம் ரொம்ப எவ்வளவுக்கு எவ்வளவு சிக்கனமான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சிக்கன நடவடிக்கைகளை எடுக்கிறது பெட்டர். இப்போ நம்ம குழந்தைகள் படிக்கவே இல்லை, நாம அவங்கள போய் நம்ம ஃபாரின்ல சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தவறான ஒரு முடிவு. படிக்காத குழந்தைகளுக்கு நம்ம சில செலவுகளை செய்வதை விட அவர்களுக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கு, எந்த படிப்பு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சு அவங்களுக்கு உண்டான ஒரு பாதையில செல்றதுதான். நீங்க காசு என்கிட்ட காசு இருக்கு, நான் அதுக்காக அவனை பெருசா செலவு பண்ணி படிக்க வைக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறது தவறு. அவனுக்கு அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ, அந்த குழந்தைகளுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கிறது தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இதுதான் இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த கடகராசி என்பர்கள் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் அப்படின்றத விட நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நீங்க செய்யணும் அப்படின்னு அந்த குடும்பத்துல ஒரு ஃபோர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் எங்க இருக்கிறாங்களோ அவங்க இந்த மாதிரியாக தான் நினைப்பாங்க. அதனால மற்றவர்களின் ஆஹ் எண்ணத்திற்கும் மற்றவர்களின் ஆசைக்கும் இடம் கொடுங்க கடகராசி அன்பர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான சில விரய செலவுகள் கண்டிப்பாக குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்ப இந்த கடகராசியில புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர திசையில இருக்கிறீங்க, இல்ல கேது திசையில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கேது திசையிலேயே இந்த கடகராசியில இருக்கக்கூடிய இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுக்கு சில டெவலப்மெண்ட்டும் அடைஞ்சிருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா இங்கேயே இருந்து அதிகப்படியான கடன்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த கடன்கள்ல இருந்து எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஆஹ் அந்த ஆஹ் சூரிய திசை நடக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். யார் யாரெல்லாம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்து சூரிய திசை நடந்துட்டு இருக்குதோ அவர்களுக்கு கண்டிப்பாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த வருமானத்துல பாத்தீங்கன்னா எங்கேயாவது இருந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாவது வித்து அந்த ப்ராப்பர்ட்டி மூலமாக உங்களுக்கு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான். இல்ல ரெண்டல் இன்கமா நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ரெண்டல் இன்கம் வருவதற்குண்டான அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து பூசம் நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுக்கு சுக்கிர திசை ஆரம்பிச்சிருக்கும். இந்த சுக்கிர திசை இல்ல அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய திசை ஆரம்பிச்சிருக்கும். இந்த சூரிய திசையில உங்களுக்கு அதிகப்படியான வருமானங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய மகிழ்ச்சிகரமான ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். திருமணம் நடைபெறாத நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு தருணம். அடுத்து குழந்தை பிறக்காதவர்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். இந்த மாதிரியாக குடும்பம் சம்பந்தமான அதிகப்படியான ஒரு மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த தசாபுத்தி காலத்துல செய்ய போது. இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்துல இந்த புத்தாண்டு வருடத்துல நீங்க அதிகமாக ஆசைகளை வைக்காதீர்கள். அந்த ஆசைகள் உங்களுக்கு கொஞ்சமா தான் நிறைவேறும். ஒரு நூறு சதவீத ஆசையில பாத்தீங்கன்னா நாற்பது சதவீதம் தான் உங்களுக்கு அது திருப்திகரமாக இருக்கும். அறுபது சதவீதம் திருப்திகரமாக இருக்காது. அதனால எதையுமே எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. இப்போ புதுசா திருமணம் நடக்குது அப்படின்றவங்களுக்கு பூச நட்சத்திரம் என்பது நம்மளுடைய கணவராகட்டும் நம்மளை அப்படி பாத்துக்க போறாரு, இப்படி பாத்துக்க போறாரு, நம்மளை கார்ல தான் சொகுசா கூட்டு போப் போறாரு, கார்ல தான் கொண்டு வந்து விட போறாரு, இப்படி எல்லாம் பலவிதமான கனவுகளை காணாதீங்க.
கண்டீங்கன்னா உங்களுக்கு அதனால நிறைய மா நிறைய அந்த ஒரு விரயமான செலவுகள் அதிகரிச்சிரும். அதனால இருக்கிறத வச்சுட்டு அப்படியே நீங்க வாழ்க்கையில பயணிச்சுக்கிட்டே போங்க. ஏன்னா பூச நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நொடி பொழுது மகிழ்ச்சி வந்துருச்சுன்னா இன்னொரு நொடி பொழுது மிகப்பெரிய ஒரு துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும். அதனால அந்த துன்பத்திற்கும் துயரத்திற்கும் பயந்து நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது இந்த காலகட்டம். இந்த விசுவாச வருடம் நான் முதல்லயே சொன்ன மாதிரி நிறைய போகங்கள்ல மாட்டக்கூடிய ஒரு நேரம், ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த ஆசைகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டனாலே நமக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். புதன் திசை முடிஞ்சு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை முடிஞ்சு அடுத்து சூரியன் சந்திரன் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சூரியன் சந்திரன் தசா புத்தியில உங்களுக்கு உண்டான வேலையில நிரந்தரமான ஒரு வேலை, இது நாள் வரைக்கும் பெர்மனண்டாவே ஆகல, ரொம்ப கான்ட்ராக்ட்லயே தான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் பெர்மனண்டா ஆகுறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொழில்கள், வேலை வாய்ப்புகள் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். திடீர்னு உங்க ஆபீஸ்ல இருந்தே உங்களுக்கு ஆன் சைட்டு போடக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமும் இருக்கும். கொஞ்ச காலகட்டத்துக்கு இந்த குடும்பத்தை பிரிந்து அங்க போய் வேலை செய்வதற்குண்டான ஒரு நேரமும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பேரு அமைப்புகள் அதிகரிக்கும். இது எல்லாமே இந்த கடகராசி என்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனா குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களோட சில கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்கும். ஏன்னா கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் ராசியில பெயர்ச்சியாகி வர்றதுனால அந்த குடும்பம் சம்பந்தமான சில குழப்பங்கள், ஏற்கனவே அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு நாங்க ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தி, இப்ப என்னமோ எனக்கு கொஞ்சம் சில குழப்பங்கள் அதிகரிக்குது அப்படின்ற மாதிரியா இருக்கிறவங்களுக்கு அந்த குழப்பங்கள் நீட்டிப்பதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வருடம். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, ஏன்னா நான் சொன்ன தசாபுத்தி வந்து ரஃபா தான் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒரு ஷார்ட்டா தான் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப சொன்னோம்னா டைம் அதிகமா எடுக்கும், அதனால ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு உண்டான ஜனனகால சுய ஜதா ஜா தசாபுத்தி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.